ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மலையாள நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது நடிகைகள் தொடர்ந்து பாலியல் புகார்களை கொடுத்து வரும் நிலையில் மலையாள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவர் பதவியை நடிகர் மோகன்லால் ராஜினாமா செய்துள்ளார். மலையாள சினிமாவில் நடிகைகள், துணை நடிகைகள் உள்ளிட்ட பெண்கள் எதிர்கொண்ட பாலியல் தொல்லைகள் குறித்து நீதிபதி ஹேமா குழுவின் அறிக்கை மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. பல்வேறு நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது நடிகைகளும் தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டை கூறி வருகின்றனர். சமீபத்தில் நடிகர்கள் சித்திக் மற்றும் ரியாஸ்கான் ஆகிய இருவரும் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக நடிகை ரேவதி சம்பத் குற்றம் சாட்டினார். அதைத் தொடர்ந்து மலையாள இயக்குநர் ரஞ்சித் மீது பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா மித்ரா குற்றம் சாட்டினார். இப்படி தொடர் குற்றச்சாட்டுகளால் மலையாள சினிமா துறை பரபரப்பில் உறைந்துள்ளது. இந்த சூழலில் மலையாள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவர் பதவியை நடிகர் மோகன்லால் ராஜினாமா செய்துள்ளார். அவரைத் தொடர்ந்து அந்த அமைப்பின் நிர்வாகிகள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்து நடிகர் சங்கத்தின் செயற்குழுவை கலைத்தனர். இந்த சம்பவம் அம்மாநில சினிமா துறையில் புயலை கிளப்பியுள்ளது.